வியாபாரிகள் பொதுமக்கள் ஒப்பந்த ரத்து வந்து சந்திக்கின்ற ஒரு நல்ல வாக்கியத்தை கொடுத்த அத்தனை நல்ல உள்ள இந்த உங்களுக்கு சரித்திரம்மையாக இருந்தால் பொதுமக்கள் ஒற்றுமையாக இருந்தால் வியாபாரிகள் ஒற்றுமையாக இருந்தால் ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்ற சாதிப்பு அதோடு இந்த டங்ஸ்டன் விவாதத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று நான் கருதுகிறேன் இருந்தாலும் உண்மையான செய்தி விவசாய இடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் மத்திய அரசாங்கம் கிரிட்டிக்கல் உணவு அதாவது அரிய வகை கனிமங்கள் வெற்றி அளிக்கின்ற அனுமதியை மத்திய அரசு வழங்கக்கூடிய மத்திய அரசு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாடாளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டார் இது இந்தியா முழுவதும் உள்ள சட்டத்தை கேட்டுக்கொண்ட அப்பொழுது ஆnal மண்டலத்தில் ஆளுகை பெற்றின்ற சட்டம் என்ற நாடாள மண்டலங்கள் என்ற எதிர்ப்பு தெரிவு கொண்ட சட்டம் நிறைவேற்றப்பட்டது நிறைவேற்றப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசில் உள்ள நீர்வளத்துறை வளத் அமைச்சர் அவர்கள் த டங்ஷன் அரிவை வகைின்றனர் அதாவது இந்த அரிவை கனிமங்களை வெட்டி இருக்கின்ற அந்த அனுமதியை மாநில அரசுக்கு தர வேண்டும் என்று மத்திய அரசு இந்த அரிய வகை கனிமங்கள் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று கடிதம் கொள்கையில் மத்திய அரசு நிறைவேற்றப்பட்ட அந்த தனிமனத்தை வெட்டி எடுக்கின்ற அனுமதி மத்திய அரசு பெறும் மாநில அரசுக்கு வேண்டும் கடிதம் இருந்தாங்க அதோடு அதற்கு மத்திய அரசு எந்தவித பதிலும் மாநில அரசுக்கு வழங்காத காரணத்தினால் மத்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றியுள்ள சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டது அறிவிக்கப்பட்டாங்க பதினோரு மாதம் மாதம் அந்த டெண்டர் இறுதி செய்யப்பட்டாங்க பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெண்டர் இறுதி செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாவது மாதம் நவம்பர் மாசம் ஒன்பது மாத காலம் இந்த அரசு எவ்வித நடவடிக்கை வெளியிலே தெரிந்த பிறகு அந்த மேலூர் சுற்றியுள்ள கிராம மக்கள் தங்களுடைய இளம் பறி போய் விடுமே தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்க விடுமே என்று நீங்கள் எல்லாம் எழுந்து உணர்ச்சி பூர்வமாக விவசாயிகள் வியாபாரிகள் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையோடு அறவழியிலே உங்களுடைய போராட்டத்தை துவங்கி காரணத்தினால் மாநில அரசு வேறு வழி இல்லாமல் மத்திய அரசுக்கு முதலமைச்சர்கள் கழித முடியினார்கள் ஆகவே இந்த உணர்வுபூர்வமான போராட்டத்திலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெற்றது எங்களுடைய பெற்றார்கள் அதோடு இதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் உங்களுக்காக நான் அறிக்கை வெளியிட்டேன் பிறகு தனி தீர்மானத்தை முதலமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்தார்கள் இந்த தனி தீர்மானத்திலே நான் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நான் உரையாற்றினேன் நான்கு ஒரு விவசாய நகரத்தினால் விவசாயிகள் எப்படி பாதிக்கப்படுவார்கள் என்ற உணர்வோடு அந்த கருத்தை நான் வெளிப்படுத்தினேன் முதலமைச்சர் சரியான பதில் கிடைக்கவில்லை ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு மாநில அரசு மத்திய அரசை கடிதம் பொழுது தமிழகத்தில் அரிய வகை கனிமங்கள் வெட்டி எடுக்கக்கூடாது என்று நீங்கள் கடிதம் இரண்டாவது இந்த மேலூர் பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் விட்ட அந்த டெண்டர் பதினாலு மாசம் இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி வரை ஒன்பது மாத காலம் நீங்கள் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் முதலமைச்சர்கள் கடிதம் மத்திய அரசு கடிதம் எழுதியின் வாயிலாக எக்ஸ் வலைதளத்தில் தெரிவிக்கிறாங்க நாங்கள் டெண்டர் அறிவிச்சிருந்து டெண்டர் இறுதி செய்யவில்லை மாநில அரசுக்கு வந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை அதனால் இறுதி செய்வோம் என்று மத்திய அரசு வெளிப்படுத்திவிட்டது ஆக இந்த அரசாங்கம் உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்படி திட்டம் என்று கருதி இருந்தால் டெண்டர் விட்ட உடனே ஒன்பது மாத காலத்தில் உங்களுடைய உணர்வுகளை மத்திய அரசுக்கு அரசு தான் இந்த பிரச்சனையே வந்திருக்காரு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒன்பது மாத காலம் காலத்தை தவிர்த்தினார் காலம் தாழ்த்தினார்கள் ஆனால் நீங்கள் கொதித்து எழுந்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம அதோடு டெண்டர் விட்டது

முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அந்த மேலூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதாரம் பாதித்து என்று எண்ணி இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதம் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உடல் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கணும் இதையெல்லாம் விவசாயிகள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் தெரிவிக்கிறேன் வேறு வழி இல்லாம உங்களுடைய அறவழி போராட்டம் இன்றை வெற்றி பெற்றுகின்றது அதன் வாயிலாகத்தான் மாநில மத்திய அரசு எதோ பென்ஷன் ஏதோ ரத்து செஞ்சுருக்குது நானும் உங்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் கல்விஞாக போயிருக்கேன் ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கிட்டிருந்து சரியான பதில் கிடைக்காத காரணத்தினாலே என்னுடைய கேள்விக்கு முறையான பதில் முதலமைச்சர் வராத காரணத்தினாலே நான் ஒரு வாக்கியத்தை சேர்த்து என் உயிரை கொடுத்தாவது விவசாயத்தை பார்த்தேன் சட்டத்தை இறகுதான் முதலமைச்சர் இருந்து என் பதவியே போனாலும் பரவாயில்ல நான் விட மாட்டேன்னு சொன்னேன் அதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை டெண்டர் விடும் போதும் சுரங்கம் சுரங்க டெண்டர் விடும் போதும் இறுதி செய்யப்பட்ட போது ஒன்பது மாதம் எந்த கருத்தும் தெரிவிக்கல உண்மையிலே விவசாயிக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதம் சட்டமன்றம் கூடுகின்ற பொழுது தனி தீர்மானத்தை கொண்டு வந்து விவசாயிகள் பாதிக்கக்கூடிய திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கலாம் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தருதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளை பாதிக்கக்கூடிய நிலை தான் இருக்குது டெல்டா மாவட்டம் எடுத்துக்கேன் சாலை அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் தான் இந்த ஹைட்ரோ கார்பன் கொண்டு வந்தார் நான் முதலமைச்சராக இருந்து அந்த உங்களை போல கிட்ட விவசாயியுடைய கோரிக்கை ஏற்று டெல்டா மாவட்டங்களில் இனி எந்த காலத்திலும் இன்றைக்கு எந்தவித ஒரு புதிய திட்டத்தையும் விவசாயம் பாதிக்கக்கூடிய திட்டம் வரக்கூடாது என்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கொடுத்தேன் பாதுகாக்கப்பட்ட வேளாண் சந்தர்வமாக கொடுப்பேன் அதை விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற எந்த காலகட்டத்திலும் அண்ணா தீமுக்கா உங்களுக்கு குறளுக்கும் உங்கள் பின்னே தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் ஏன்னால் இன்றைக்கி நான் விவசாயி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் விவசாயத்தை பற்றி தெரியாதவர்கள் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் நான் யாரையும் குறை சொல்லி பேசவில்லை இது எல்லோருக்குனுடைய பங்கு இருக்குது நான் இல்லைன்னு நான் சொல்லலை ஆனால் ஒரு அரசாங்கம் என்பது மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் மக்கள் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாயிருக்க மாட்டாங்க எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு மனவேதனை மன உளைச்சல் தன்னுடைய நிலம் பறி போய்விடும் என்று கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாள் தூக்கம் இல்லாத விவசாயிகள் இருந்தார்களே தூக்கத்தை தொலைத்த அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் இதெல்லாம் உணர்வு பூர்வமா சொல்றேன் இதில் வித ஒரு கால் புரட்சியும் கிடையாது அரசியல் நான் வந்து அரசியல் கால் புரட்சியோட பேசவே இல்லை ஏன் நீங்க இந்த முப்பது மாத காலம் டெண்டர் சுரங்க டெண்டர் வெட்டதில் இருந்து இறுதி செய்வது ஏன் அமைதியா இருக்கு அப்ப சட்டமன்றம் நடக்குது ஆறாவது மாதம் அப்போ தனி தீர்மானம் கொண்டு வந்து இந்த விவசாயிய எதிர்ப்பை மத்திய அரசு இனிமே காட்டியிருக்கிறீங்க விவசாயிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் என்னை சந்தித்து இந்த விவசாயத்திலே பகிர்ந்து கொண்டேன் என்னை வந்து சந்தித்த அனைத்து விவசாயிகளும் மென்மேலும் உங்களுடைய வாழ்வு மலர வேண்டும் உங்களுடைய கஷ்ட நஷ்ட துணங்களை நாங்கள் எப்பொழுதும் அதிமுக தந்து வரும் அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டம் வந்தாலும் அதிமுக எதிர்க்கும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன் அந்த வகையில் இந்த மேலூர் சுற்றோட்டத்தில் இருக்கிற கிராம மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதிமுக உங்களுக்காக குரல் கொடுத்தது சட்டமன்றத்திலையும் குரல் கொடுத்தது உங்களோட அந்த பகுதியில் கண்ட கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கு நாளே உங்கள் பகுதிகளை கவனித்து செலுத்துகிற அளவுக்கு அறவணிலை போராட்டத்தை நடத்தி எட்டுகின்ற அத்தனை விவசாய குடிமக்களுக்கும் நன்றி நன்றி துண்ட கட்டி பாரு